இந்த ஒப்பந்தம் வரவேற்க தகுந்த ஒரு ஒப்பந்தம்.
ஸோ உங்களை பொறுத்தவரை இது வரவேற்கத்தகுந்த ஒப்பந்தம்.
அதாவது கண்டிப்பா
வெளிப்படைத்தன்மை இல்லாவிட்டாலும் கூட வந்துரும்.
இல்லை, வெளிப்படைத்தன்மையெல்லாம் வந்துடும். அதாவது அது அது நான் நடைமுறை நான் நடைமுறையை பற்றி சொல்கிறேன்.
இப்போதைக்கு வரல. ம். நாட்டினுடைய பிரதமர் Modi பணிந்து விட்டார், அதற்கு பிறகுதான் இந்த குறைப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு, இதுக்கு பின்னால அது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் தரப்புல.
எப்படி பணிஞ்சிருக்காருன்றது தகவல்கள்லாம் வந்த பிறகுதான் நம்ம அதை முடிவு பண்ண முடியும்.
இப்ப நீங்க இறங்கி வந்தது அப்படிங்கிற விஷயத்தை தான் எதிர்த்தரப்புகள் அல்லது எதிர்கட்சிகள் வந்து பணிந்தார், பணிந்து பணிந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
தெரியாத என்ன இல்லை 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 என்ன அதை இன்னைக்கு பணிஞ்சது அன்னைக்கே பணிஞ்சிருக்கலாமேன்றதான் நான் என்னுடைய கேள்வி.
இப்போ நிலைமை வந்து இன்னும் மோசமாயிட்டே போகுது. ஸோ இந்த இந்த நேரத்திலேயாவது இதுக்கப்புறமா நம்ம பணியலை அல்லது இந்த நிலை
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜூன் மாசத்துலேயோ மே மாசத்துலேயோ பிரச்சனையாக்குறாரு.
சரி.
நாம வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஐந்து மாதங்கள் வாங்கியிருக்கோம், அதுக்கு முன்னாடி மூன்று ஆண்டுகள் வாங்கியிருந்திருக்கிறோம்.
ம்
அது வந்து தனிப்பட்ட அவருடைய தாண்மையை நம்ம வந்து வருடி கொடுக்கல, அவருடைய ஈகோவை நம்ம வருடி கொடுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அதனால அவர் இப்படி அடிக்கிறார்.
ஒருவேளை நீங்க சொல்றது போல கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் நிறுத்தப்பட்டால் அப்போ இந்திய ரஷ்ய உறவுல ஏதாவது ஒரு
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் வராது. ரஷ்யர்களுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
பொதுவாகவே இது போன்ற ஒரு சர்வதேச அதுவும் வணிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தங்கள் வருகின்ற பொழுது அதை உடனடியாக பொதுத்தளத்தில் வெளிப்படையாக வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கா? அல்ல ராஜாங்க அல்லது அந்த அந்த ரீதியில சிலவற்றை மறைத்தோ அல்லது சொல்லப்படாமல் அதை வைப்பதற்கான ஒரு தேவையும் இருக்கு. வணக்கம் நேயர்களே, இன்றைய சந்திப்பில் நம்மோடு ஐக்கிய நாடுகள் அவையின் முன்னாள் அதிகாரியும் எழுத்தாளரும் புவிசார் அரசியல் குறித்து தொடர்ந்து பேசியும் எழுதியும் வருவருமான திரு ஆர் கண்ணன் அவர்கள். அவரை அன்போடு தினமணி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் திரவியம்.
அமெரிக்க இந்திய புதிய வர்த்தக ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு இரு வகையான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதில் சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக விமர்சனமாக இருக்குது. உங்களுடைய பார்வை?
இல்லை, அப்படி இல்லை. அது வெளியில் அந்த தகவல்கள்லாம் வருவதற்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகலாம். அதை வேகமாக அவர் எதையும் முந்தி சொல்கிற ஒரு பழக்கம் உள்ள அதிபர் Trump அதெல்லாம் முழுமையாக முடிகிறதுக்கு முன்னாடியே அவர் அறிவிச்சிட்டார்.
ம் ம் சரி.
இந்த அரசு, மத்தியில் இருக்க பாஜக அரசும் பெரிய வெளிப்படைத்தன்மையை விரும்புகிற, பொதுவாகவே அரசுகள் வெளிப்படைத்தன்மையை விரும்பும் ஒரு தன்மை என்பது இல்லை.
இல்லை பொதுவாக ம்
இந்த அரசு இன்னும் குறிப்பாக அதிகமாக வெளிப்படைத்தன்மையை விரும்பாத ஒரு அரசு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
இதை வந்து ஒரு வழமையாக எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் அந்த துறை அமைச்சர் இதை அறிவித்திருப்பார்.
சரி. ம் ம்
அதனுடைய முக்கியமான அம்சங்களை அவர் அவைக்கு தெரிவித்திருந்திருப்பார்.
நிச்சயமா.
அந்த அவையை வந்து நம்ப வைத்திருப்பார்.
ம்
அதாவது he would have taken the house into confidence.
ம்
இது எதுவும் நடக்கலை. ஆனால் இந்த ஒப்பந்தம் வரவேற்க தகுந்த ஒரு ஒப்பந்தம், லாங் ஓவர்டியூ.
ம் ஸோ உங்களை பொறுத்தவரை இது வரவேற்க தகுந்த ஒப்பந்தம்ங்கிறீங்க.
அதாவது கண்டிப்பாக கண்டிப்பாக
ம் வெளிப்படைத்தன்மை இல்லாவிட்டாலும் கூட வந்துடும்.
இல்லை, வெளிப்படைத்தன்மையெல்லாம் வந்துடும். அதாவது அது அது நான் நடைமுறை நான் நடைமுறையை பற்றி சொல்கிறேன்.
இப்போதைக்கு வரல. ம் சரி,
அதாவது எப்படி இதை வந்து ஒரு ஒரு முறையாக பண்ணியிருக்கணும் அப்படின்னா, வர்த்தக அமைச்சர் இதை அறிவிச்சிருக்கணும், அதனுடைய முக்கிய அம்சங்களை சொல்லியிருக்கணும், மற்ற உறுப்பினர்களை அவர்களை நம்ப வைத்திருக்கணும். அதை தான் சொன்னேன், taken he should have taken the house into confidence. இப்படி எதுவும் நடக்கலை.
சரி,
அதனால் இந்த ஒப்பந்தம் பழுதான ஒப்பந்தம்னு அர்த்தம் கிடையாது.
புரியுது. ஸோ அதில் நீங்கள் சொன்னீங்க வரவேற்க தகுந்த ஒன்று அப்படின்னா எந்த அடிப்படையில் இது வரவேற்க தகுந்த ஒன்று?
முதல்ல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய போட்டியாளர்கள், அதாவது நம்முடைய ஏற்றுமதியாளர்களுக்கு பெரிய போட்டியாக இருக்கிறது வந்து வங்கதேசம். இங்கே இருக்க திருப்பூரில் இருக்க ஏற்றுமதியாளர்களாகட்டும் அல்லது மற்றவர்களாகட்டும், அவர்களுக்கு வங்கதேசம் ஒரு பெரிய போட்டியாக இருக்கிறது.
சரி.
அவங்க மலிவான தரமான பொருட்களை தர அளவுக்கு அவங்க உயர்ந்துட்டாங்க. அவர்களோடு நம்ம போட்டி போடணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவர்களுக்கு எவ்வளவு கட்டணம் விதிச்சிருக்காரோ அதே அளவு நமக்கு இருக்கணும்.
ம்
அவர்களுக்கு பத்தொன்பது சதவிகிதம் கட்டணம் விதிச்சிருக்கார், நமக்கு பதினெட்டு.
ம் ம் ம்
அதுவே ஒரு நல்ல ஒரு நகர்வுன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். ஒரு சதவீதமாக இருந்தாலும் கூட அது இன்னைக்கு கண்டிப்பாக பெரிய அளவில்
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏன்னா பெரிய அளவில் ஏற்றுமதியாளர்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
பண்ணும்போது
அது மட்டுமல்ல, சமமாக இருந்திருந்தாலும் கூட நாம் அவர்களோட போட்டி போடுவதற்கு நமக்கு அது ஏதுவாக இருந்திருக்கும்.
ம் சரி
நம்ம சுற்றி இருக்கிற நம்ம அவர்களுக்கு இன்னும் நேசமாக இருக்கிற ஒரு நாடு பாகிஸ்தான்.
சரி.
பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவிகிதம்.
ம் ம் ம்
நம்ம சுற்றி இருக்க மற்ற போட்டியாளர்கள், அதாவது வியட்நாம், இவர்களுக்கெல்லாம் இருபது சதவிகிதம். இது ஒரு பார்வை.
ம் ம் ம்
ரெண்டாவது, முதல்ல ஐம்பது சதவிகிதம் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். ம்
அதில் இருபத்தைந்து சதவிகிதம் அபராதம், இருபத்தைந்து சதவிகிதம் கட்டண வரி.
ம் ம் ம்
இதை வந்து இன்னைக்கு பதினெட்டு சதவிகிதமாக குறைஞ்சிருக்கு.
குறைச்சிருக்காங்க.
இதுதான் இருக்கிறதுலே குறைவா அப்படின்னா இல்லை.
இல்லை. ஆ
தென்கொரியாவுக்கு பதினைந்து சதவிகிதம், ஜப்பானுக்கு பதினைந்து சதவிகிதம். நாம் அடுத்த நிலையில் இருக்கோம்.
ம் ம்
நாம் முதல்ல எண்ணியது என்னென்னா, தென்கொரியா அளவுக்கு அல்லது ஜப்பான் அளவுக்கு நமக்கு பதினைந்து சதவீதம் கிடைக்காதான்னு எண்ணணும்.
பதினைந்து சதவீதம்ல இருக்கு. ம் சரி
இந்த அளவு கிடைச்சதே வரவேற்க தகுந்ததுன்னு நான் நம்புகிறேன்.
சரி. ஸோ இன்னொன்று, இதில் வந்து இந்த நாட்டினுடைய பிரதமர் Modi பணிந்து விட்டார், அதற்கு பிறகுதான் இந்த குறைப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு, இதுக்கு பின்னால் அது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தரப்பில்.
எப்படி பணிஞ்சிருக்காருன்றது தகவல்கள்லாம் வந்த பிறகு தான் நம்ம அதை முடிவு பண்ண முடியும். இது வந்து நாம் ஒரு அனுமானம் தான்.
ம் சரி.
இவர்கள் தகவல்களை தருவதற்கு தாமதப்படுத்துவது, அவர்கள் அந்த மாதிரி சொல்வதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தந்திருக்கு.
ம் ம்.
நான் அப்படி நினைக்கல, ரெண்டு தரப்புலையும் விட்டு கொடுப்பு என்பது இருந்திருக்கும்.
சரி.
ஏன்னா பிரதமர் ஜூலை நான்கு போன ஆண்டு ரெண்டாவது முறை வர்த்தக சுற்றுப்பயணத்திற்காக அங்கே போன பியூஷ் கோயல் நாட்டினுடைய நலன்தான் உச்சம், சுப்ரீம் என்று சொல்லிவிட்டு பேச்சுவார்த்தைகளை முறித்து கொண்டு திரும்பி வந்துவிட்டார். அதற்கு பிறகு ஜூலை இருபத்தி ஒன்பது நம்முடைய பிரதமர் சொல்றார், மூன்றாவது உலக தலைவர்கள் யாரும் சொல்லி நாங்கள் பாகிஸ்தானோடு நடத்திய போரை நிறுத்தவில்லை அப்படின்னு சொல்றார், ஆமாம்.
தெளிவுபடுத்துறாரு.
அதற்கு பிறகு பின்பாக அவர் சொல்றாரு, மீனவர்களுக்காக, கால்நடை வளர்ப்பவர்களுக்காக, பால் பண்ணை உற்பத்தியாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக நான் தனிப்பட்ட முறையிலும் தனிப்பட்ட முறையில் எந்த இழப்பையும் ஏற்க தயார் இருபத்தைந்து சதவீதம் அபராத விதிப்பு வந்த பிறகு, அமலுக்கு வந்த பிறகு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதோ என்னமோ போன ஆண்டு.
அப்படிங்கிறதையும் ஆ ம்.
அதனால் விட்டு கொடுக்கறது அப்படின்னா முதல்லயே விட்டு கொடுத்து இந்த துன்பங்களை எல்லாம் தவிர்த்திருக்கலாம்.
கண்டிப்பாக.
அதனால் இந்த தகவல்கள் வந்த பிறகு தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ரெண்டு தரப்புலையும் விட்டு கொடுத்துருப்பாங்கன்னு தான் நான் நம்புகிறேன்.
நன்றி. பட் ஆனால் அந்த இறக்குமதிக்கு வந்து இறக்குமதியை நிறுத்துவதாக ஒரு உறுதி அளிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது வந்து உண்மையா இல்லை ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி?
என்ன? ஓ, ரஷ்யா ரஷ்யாவிடமிருந்து பா
ஏன்னா அதுதான் ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனையா இருந்துச்சுல.
இல்லை, அது அது ஒரு பிரச்சனை இல்லை. நாம பல வருஷங்களாக வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவர் அதிபராக இந்த போன ஆண்டு ஜனவரி இருபது Trump அதிபராக பதவியேற்றார்.
ம்.
அவர் எப்போ இந்த ரஷ்ய எண்ணெயை பிரச்சனையாக்குறார்?
ம்.
ஜூன் மாதத்துலேயோ மே மாதத்துலேயோ பிரச்சனையாக்குறார்.
சரி.
நாம் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஐந்து மாதங்கள் வாங்கியிருக்கோம், அதுக்கு முன்னாடி மூன்று ஆண்டுகள் வாங்கியிருந்திருக்கிறோம்.
ம்.
அது வந்து தனிப்பட்ட அவருடைய தாண்மையை நம்ம வந்து வருடி கொடுக்கல, அவருடைய ஈகோவை நம்ம வருடி கொடுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால் அவர் இப்படி அடிக்கிறார் நம்மளை.
ம்.
அதற்கு நம்ம மறுப்பெல்லாம் சொல்லியிருக்கோம்.
ம்.
நீங்களும் அவங்களோட ஐரோப்பிய ஒன்றியமும் அதை நம்ம அவங்க எண்ணெய் வாங்குறத ஒரு சிக்கலாக்கும் பொழுது நீங்கள் அவங்களோட வர்த்தகம் பண்ணுறீங்க, அமெரிக்கா வர்த்தகம் பண்ணுது, இதை வந்து நீங்கள் சொல்கிறது நியாயமா அப்படின்னு தான் நம்ம மறுப்பறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கோம்.
ம். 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 நான் ம். நாங்களும் ஆ. பட் இப்போ இந்த இந்த ஒப்பந்தம் ஒரு ஒரு சமநிலைக்கு அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு தரப்புக்கும் ஒரு ஒரு விட்டு கொடுத்ததுக்கு காரணமே இந்த இந்த எண்ணெய் வாங்குவதை குறைத்துக் கொள்ளுதல் அல்லது நிறுத்திக் கொள்ளுதல் அந்த அடிப்படையில் ஏற்பட்ட ஒப்பந்தமா?
ஒருவேளை ஒருவேளை அப்படி நடந்திருக்கலாம். அப்படியே நடந்தால் மட்டும் அதை எப்படி சரண்னு நீங்கள் எடுத்துக்க முடியும்?
ம்.
முப்பத்தொன்பது நாடுகள் கிட்ட இருந்து நம்ம எண்ணெய் வாங்குறோம்.
ம்.
அதில் ஒரு நாடு ரஷ்யா.
பெரிய அளவில் வாங்குறது.
அங்கே ஆமாம் வாங்குகிறோம், மூன்றில் ஒரு பங்கு வாங்குகிறோம்.
ம். ம்.
அங்கே வாங்குறதுனால எனக்கு தெரிஞ்சு ஒரு பீப்பாய்க்கு ஒரு ஆறு ஏழு ரூபாய் மிச்சப்படுத்துகிறோம். அது அதை விட அதிகமான பலன்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும்.
ம்.
அதனால் the larger interest on balance, அதாவது இந்த ரெண்டுத்தையும் சீர்தூக்கி பார்த்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அந்த மாதிரி பார்க்கணும்.
ம். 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 ஆமாம். ம்.
பார்த்துட்டு இதில் வந்து நமக்கு வருவாயோ அல்லது லாபமோ அல்லது ஆதாயமோ அதிகம் அப்படின்னும் பொழுது இதை விடுறதுல தப்பு இல்லை.
ம். ம்.
அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி நினைக்கிறேன்.
நமக்கு தகவல்கள் வரல, இந்த தரப்புல இருந்து நாங்கள் எண்ணெயை வாங்குறது நிறுத்திடுறோம்னு இன்னும் சொல்லலை.
வரல. சொல்லல. ரஷ்யாவும் கூட அதை உறுதிப்படுத்தல.
ஆனால் ஆமாம், ஆனால் அது ஒருவேளை நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். நடக்கும்.
அப்படி குறைஞ்சி வந்துடும், குறைஞ்சி அது ஒரு ஒரு சிக்கலாக இல்லாத இடத்திற்கு இன்னும் சில மாதங்களில் வந்துவிடும் என்று நான் நம்புகிறேன்.
ம். ம். ஒருவேளை நீங்க சொல்றது போல கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் நிறுத்தப்பட்டால் அப்போ இந்திய ரஷ்ய உறவுல ஏதாவது ஒரு
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் வராது. ரஷ்யர்களுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்றது, அதெல்லாம் தெரியும். இந்த முறை புட்டின் வந்திருக்கும் பொழுது அவரை இவர்கள் இவர்களுடைய சிக்கல்களை அவரிடம் எடுத்து சொல்லியிருப்பார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் ஒரு நம்முடைய பிரதமர் அவரிடத்தில் காட்டிய அந்த நேயமும் அன்பும் அரவணைப்பும், ஒரு வழக்கமாக ஒரு பிரதமர் போய் ஒருத்தரை ஒரு நாட்டினுடைய அதிபரை வரவேற்பதெல்லாம் வந்து அது வந்து ராஜாங்க உறவுகளில் நடைமுறையில் இல்லை.
ம். இல்ல.
அது ரெண்டு பேருக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பண்ணியிருக்கார். ஒன்று புட்டினுக்காக, அதுக்கப்புறம் ஐக்கிய அரபு எமிரக அமீரகங்கள் அங்கிருந்து வந்த தலைவர் இப்போ வந்தார் இல்லையா, அவரை சந்திக்கிறதுக்கும் போய் விமான நிலையத்திலேயே போய் பார்த்து அவரை அழைச்சிட்டு வந்தார்.
ம். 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 ம்.
இது ரெண்டு நடந்திருக்கு. அதனால எங்களுடைய சிரமம் இது, உங்ககிட்ட வாங்க வேண்டாம்னு நாங்கள் நினைக்கல, ஆனால் இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு பேசியிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். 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 அதே போன்று இப்போ அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய அந்த வேளாண் சார்ந்த பொருட்கள் இங்க பெரிய அளவுல இறக்குமதி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு உறுதியை Trump அமெரிக்காவில் விவசாயிகள் கிட்ட உறுதி கொடுத்ததாகவும் சில தகவல்கள் சொல்றார். அவர் நேராக அது அது ஒரு பதிவும் பண்றார்.
அதை தான் மறுத்திருக்காரே பியூஷ் கோயல் மறுத்திருக்கார், நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
ம்.
இல்ல அது
Trump சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு எண்பது சதவீதம் தள்ளுபடி பண்ணணும். அதுதான் அவங்களுக்கு தெரியுமே.
ம்.
அவர் வந்து அவர் ஜெலன்ஸ்கியும் புட்டினும் நாளைக்கே சந்திப்பாங்கன்னு கூட தான் பதிவு பண்ணார். அதெல்லாம் நடக்கலையே.
ம். ம்.
அப்படிலாம் இல்லை, Trump சொல்கிறதெல்லாம் கிரீன்லாண்டை நான் போய் பிடிச்சிருவேன், பலவந்தமாக கூட பிடிப்பேன், அதை வந்து அமைதியாக பிடிக்க முடியலனா அப்படின்னு கூட பதிவு பண்ணார்.
ம். ம். ம்.
நான் வந்து ஈரானுக்கு ஈரானுடைய போராட்டக்காரர்களை ஆர்த்தெழுங்கள், உங்களுடைய அரசுக்கு எதிராக நான் இருக்கிறேன் அப்படின்னு கூட பதிவு பண்ணார். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியுமா அவர் சொல்கிறதெல்லாம்?
ம்.
நம்ம பார்க்கணும், நம்ம கொஞ்சம் பொறுத்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். இன்னொன்று அதே மாதிரி அவரே சொல்றது, நீங்க அவர் பதிவு பண்றது பெருசா எடுத்துக்க தேவையில்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இருந்தாலும் கூட அதிபர் அடிப்படையில் சில விஷயங்களை நம்ம அப்படி இல்ல நிச்சயம் அல்ல, இது இல்லை.
இல்லை நான் உங்களுக்கு மூணு நிகழ்ச்சிகள் சொல்லியிருக்கேன்.
அதே போன்று அந்த எண்ணெய் நாங்க வந்து இந்தியாட்ட வந்து வெனிசுலாவில இருந்து வாங்குவதற்கான சில
வெனிசுலாவிலிருந்து முன்னாடியே வாங்கிட்டு இருந்தோமே, நான் முன்னாடி வாங்கிட்டு இருந்த இடத்துக்கு திருப்பி போக போகிறோம்.
ம்.
அவங்க சொல்லி தான் நிறுத்தணும், இப்போ திருப்பி வாங்க போகிறோம்.
ம்.
அதை சுத்திகரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இங்கே, அதனால் அதை அது ஒரு சிக்கல் அங்கே வாங்குறது.
ம். அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கடினமானது.
ஆமாம்,
இப்போ இன்னொன்று, இப்போ நீங்க சொன்னீங்க அந்த ஒப்பந்தம் குறித்த சில விஷயங்களை தெளிவாக சொன்னீங்க. பொதுவாகவே இது போன்ற ஒரு சர்வதேச அதுவும் வ- வ- வணிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தங்கள் வருகின்ற பொழுது அதை உடனடியாக பொதுத்தளத்தில் வெளிப்படையாக வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கா? அல்ல ராஜாங்க அல்லது அந்த அந்த ரீதியில அஹ், சிலவற்றை மறைத்தோ அல்லது சொல்லப்படாமல் அதை வைப்பதற்கான ஒரு தேவையும் இருக்கா?
இல்லை, வெளிப்படைத்தன்மையை விரும்புகிற எந்த அரசும் அரசு நடைமுறைப்படி நாடாளுமன்றத்தில் அதை வைக்கணும்.
சரி.
அதுதான் முறை.
ம்.
அதை பல அரசுகள் வந்து செய்கிறாங்க. அவங்க முழுமையான உண்மைகளை நமக்கு சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கும்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும்.
ம்.
எப்போவுமே எந்த அரசும் முழுமையாக தன்னுடைய அது பின்புற வாசல் வழியாக அவர்கள் என்ன செஞ்சாங்க அதெல்லாம் சொல்லாது.
ம். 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 ம்.
எல்லா எல்லா அரசுகளும் கையாளுற முறை.
எல்லா அரசுகளும் ஆ
அவர்களுடைய உளவு வேலையெல்லாம் நமக்கு சொல்லிட்டு இருக்க போகிறாங்களா? சொல்ல போகிறதில்ல.
சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கும். அப்போது இந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு மையமாக இருந்த யாராவது ஒருத்தர் அவர் பதவி விலகின பிறகு அவர் எழுதுகிற நினைவுகளுக்காக நம்ம காத்திருக்கணும், என்ன நடந்துச்சு, என்ன சிக்கல் அப்படின்ட்டு. அதனால் நிறையா இந்த தொழிலில் இருந்ததுனால நான் சொல்கிறேன், ரெண்டு தரப்புலையும் விட்டு கொடுப்பு என்பது கண்டிப்பாக நடந்திருக்கும்.
நிச்சயமா.
நாம் இறங்கி வந்திருக்கோம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அவர்களும் அதே மாதிரி இறங்கி வந்திருப்பாங்க. ஏன்னா அவர் பேச்சுவார்த்தையை நிறுத்திட்டார் போன ஆண்டு.
ம். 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 ஆமா.
அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தைகள் திருப்பி ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் திருப்பி அதை தொடர்றதுக்கு. அதற்கப்புறம் எட்டு முறை நம்முடைய பிரதமர் பேசியதாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் நமக்கு செய்தி சொன்னது. ஏன்னா அவர் பேசாதது ஒரு சிக்கலாச்சு.
ம். இப்ப நீங்க இறங்கி வந்தது அப்படிங்கிற விஷயத்தை தான் எதிர்த்தரப்புகள் அல்லது எதிர்க்கட்சிகள் வந்து பணிந்தார், பணிந்து பணிந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை.
தெரியாத என்ன இல்லை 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 என்ன அதை இன்னைக்கு பணிஞ்சது அன்னைக்கே பதிஞ்சு பணிஞ்சிருக்கலாமேன்றதான் நான் என்னுடைய கேள்வி.
இப்போ நிலைமை வந்து இன்னும் மோசமாயிட்டே போகுது. ஸோ இந்த இந்த நேரத்திலேயாவது இதுக்கப்புறமா நம்ம பணியலை அல்லது இந்த நிலை ஆ
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது உங்களுக்கு இந்த அபராதம் வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்பது வந்துடுது, அமலுக்கு வந்துடுது.
சரி.
திருப்பூர்ல இருந்து மற்ற ஏற்றுமதியாளர்கள் எல்லாரும் அவர்கள் துன்பப்பட தொடங்கி விட்டார்கள். இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஐந்து மாதங்கள் அவர்கள் படாத பாடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன உதாரணம்னா, ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பு வந்த நம்முடைய வரவு செலவு திட்டத்தில் நம்முடைய நிதியமைச்சர் என்ன சொன்னார்? முதன்முறையாக ஒரே ஒரு முறை நம்முடைய சிறப்பு பொருளாதார மண்டலங்களிலிருந்து தயாராகக்கூடிய பொருட்களை உள்நாட்டு சந்தையில் நீங்கள் விற்கலாம்.
ம். ம். ம்.
அவ்வளவு தேங்கிடுச்சு, வெளிநாட்டுக்கு நீங்கள் ஏற்றுமதி பண்ண முடியல, உங்களுக்கு ஒரு நிவாரணம் தர்றதுக்காக ஒரே ஒரு முறை நீங்கள் இங்கேயே கூட விற்கலாம், வெளிநாட்டுக்கு போக வேண்டிய பொருட்களை உள்நாட்டு சந்தையிலேயே விற்கலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர்களுக்கு சிக்கல் இருக்கு. ஐந்து மாதங்களுக்கு பிறகுதான் விட்டு கொடுக்கணுன்றலாம் ஒன்றும் அவசியம் இல்லை.
சரி.
என்ன பிரச்சனைன்றது அவங்க உண்மையிலேயே அந்த ரெண்டு தரப்புக்கு தான் தெரியும் எங்கே சிக்கல் வந்துச்சுன்ட்டு. வேளாண் பொருட்கள் வேளாண் பொருட்கள் அவர்களை திறக்கணுன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. நாம் இன்னும் இன்னும் கொஞ்சம் நம்ம ரொம்ப இறுகி இருக்கோம், நாம் கொஞ்சம் அதே தான் ஐரோப்பிய ஒன்றியமும் நினைக்கிறாங்க.
நினைக்கிறேன். சரி, சரி.
ஏன்னா அதனால் நாம் வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முதற்கட்ட சீர்திருத்தங்களை, பொருளாதார சீர்திருத்தங்களை நாம் மேற்கொண்டோம்.
ம். ம்.
அதற்கு பிறகு ஒரு மந்த நிலையும் தேக்க நிலையும் வந்துருச்சு. இதே மாதிரி ப்ரொடெக்ஷனிஸ்டாக, இதே மாதிரி பாதுகாப்பு உணர்வோடு பொத்தி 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 நம்முடைய தொழில்களை வளர்த்தோமானால் அவை உலக சந்தையில் போட்டியிடக்கூடிய தன்மையை பெறும் ஆற்றல் குறையும்.
ம்.
அதையும் பார்க்கணும். எல்லா விவசாயிகளுக்கும் உலகம் முழுக்க மானியம் மானியம் பெறாத விவசாயி இல்லை.
சரி.
மானியம் இல்லாமல் வேளாண் துறை செழிப்பாக இல்லை.
மேல எழுந்து வர முடியாது. இல்ல. ஆ, ஆ.
அதுதான் உண்மை.
ம். ஸோ இந்த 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 சவால்களை அ, சமாளிக்கிறதுக்கு இது ஒரு ஒரு வழியா?
அதனால் இல்லை, வேளாண் தெரியல.
ம்.
வேளாண் வந்து நம்ம அதாவது பொருளாதார தத்துவத்தில் வந்து வேளாண் துறையிலிருந்து எவ்வளவு பேர் விலகுறாங்களோ அவ்வளோ வேகமாக அந்த நாடு வளரும்.
ம்.
ஸோ நீங்கள் மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கணக்குப்படி அமெரிக்காவில் வேளாண் துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் எத்தனை பேர்னா ஒரு சதவிகிதம், சீனாவில் பத்து சதவிகிதம், நம்ம நாட்டில் எத்தனை பேர்? பாதி பேர்.
பாதி பாதி.
அது வந்து குறையணும், அது மெக்கனைஸ்ட் ஆகணும், நிறைய தானியங்கி எந்திரங்கள் அந்த மாதிரி வரணும். நம்முடைய நிலங்கள்லாம் பெரிய அளவில் நிலங்கள் இல்லை, நம்மதெல்லாம் சின்ன குறுகிய நிலங்கள்.
ம்.
அவங்கெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் சாகுபடி பண்ணுறாங்க, பயிர் பண்ணுறாங்க, அவர்கள் அதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அது அதில் வந்து விளை, அப்புறம் அவங்களுடைய விளைச்சலும் ரொம்ப அதிகம்.
ம்.
நம்முடைய மண் வந்து ரொம்ப பழமையான மண்.
ம். ம்.
அதை அது வந்து இவ்வளவு நாள் நமக்கு இவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்கின்றதுக்கே பண்ணிட்டு இருக்கே அப்படின்றதே பெரிய ஆச்சரியம்.
ம்.
அவர்கள் மண்ணெல்லாம் வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றி சில்லற ஆண்டுகளாகத்தான் அவர்கள் பயிர் செய்கிறார் செய்கிறாங்க அமெரிக்காவில்.
ம். சரி.
அவர்களுடைய விளையல் விளைச்சல்லாம் வந்து நம்மதை மாதிரி பல மடங்கு.
ம்.
அதனால் நம்முடைய வேளாண் துறையை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அங்கே சில எங்கே வந்து விட்டு கொடுக்குறோம் அப்படின்றது இந்த தகவல்லாம் வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
கோயல் என்ன சொல்கிறாரு, நேற்று நேற்று அவர் சொன்னது என்னென்னா, இன்னும் இந்த ஒப்பந்தம் முழுமை வடிவு பெறவில்லை, we are crossing the T's and dotting the ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு.
பரவால்ல. அந்த மாதிரி.
அது வந்த உடனே நாங்கள் சொல்லுவோம், எதையும் மறைக்கணும்னு நினைக்கலன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம காத்திருக்கணும், வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம முழுமையாக அதை விவாதிக்கலாம்.
ம். ம். ஸோ இது நீங்கள் சொன்ன மாதிரி இது இது ஒரு ஒரு செட்டில் ஆகுது, இல்லை ஒரு ஒரு சமநிலையை நோக்கி வருது அப்படின்ற பொழுது அமெரிக்காவை விட நமக்கு அது ஒரு பலன் தரக்கூடிய ஒன்றாக இருக்குமான்னு கேட்கிறேன்.
அதாவது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஃபெப்ரவரி பதிமூணு அன்னைக்கு நம்ம பிரதமர் போன ஆண்டு போய் அதிபர் Trump ஐ பார்த்தார்.
அவர்களை தாண்டி.
பார்த்த உடனே அதுக்கப்புறம் ஒரு கூட்டு செய்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொன்னாங்க, இப்போ வந்து ஒரு நூற்றி முப்பது பில்லியன் டாலராக இரு நாட்டு வர்த்தகம் இருக்குது, அதை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஐநூறு பில்லியனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேரவாக கொண்டார்கள்.
இருக்கு. ம். ம்.
அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுன்றது நல்லது தானே.
ம். ம். பட் அது பெரிய அது பெரிய நம்பர்ல அது.
அதுக்கு இந்த ஆமாம், அதை ரெண்டாயிரத்தி முப்பதுலலாம் நம்ம அடைய மாட்டோம், அதை அதுக்கு மேலே ஆகும்.
ஆ. ம்.
இப்போது அவர் என்ன சொல்கிறாரு Trump, ஐநூறு பில்லியனுக்கு எங்ககிட்ட இருந்து பொருட்களை வாங்குறதாவே சொல்லியிருக்காங்கன்றாரு.
வாங்க.
எவ்வளோ காலத்துக்குள்ளே அது நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லலை.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம்.
சரி.
ஆனால் அந்த வாங்கும் திறன் நமக்கு வருது என்பது நல்லது தானே.
ம்.
அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும் இல்லையா?
சரி.
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, ஒரு மூணு வருஷத்துல போயிடுவார். அதனால் இந்த ஒப்பந்தத்தை, இது வந்து முதற்கட்ட ஒப்பந்தம் தான், இதை நம்ம மறுபரிசீலனை பண்ணலாம்.
ஸோ இந்த இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள், இந்த பேச்சுவார்த்தைகள், அது Trump போடுற அந்த பதிவுகள், இதெல்லாம் சீனா எப்படி உற்று நோக்குறாங்க?
அவர்கள் அதெல்லாம் ஒன்று நம் நம்ம தொடர்பாவா?
ம்.
அதுதான் அவர்கள் அவர்கள் ஒரு தனி உலகத்தில் இருக்கிறார்கள். இந்த இந்த உலகத்தில் ரெண்டு பேரரசுகள் உண்டு. அதில் ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சீனா. ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கக்கூடிய அரசுகள். இந்த சார்பு தன்மையை ரெண்டும் விலக்கணும்னு நினச்சி தான் அவர்கள் புது புது தோழமை நாடுகளை, புது புது கூட்டணிகளை அமைச்சுக்கிறாங்க.
தங்க அணியில். ம்.
அவ்வளோதான். நாம் வந்து நாம் நம்ம விட இப்போ இன்றைக்கி தான் காலையில் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன். நம்ம நம்முடைய தூதராக அங்கே இருந்த ஒருத்தர் எழுதின புத்தகம். அவர் சொல்கிறார், நம்ம விட ஏழு மடங்கு எல்லா வகையிலும் வலிமை மிக்கது சீனான்றார். அதனால் நம்ம பற்றியெல்லாம் அவர்கள் பெரிதாக எண்ணுகிறார்கள் என்று நான் எண்ணவில்லை.
நம்ம பற்றி அவங்க என்ன விட்டாலும் கூட அமெரிக்கா உள்ள வர்றதுனால அவங்களுடைய பார்வை ஏதாவது
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, அவர்கள் தொட முடியாத உயரத்தில் இருக்கிறார்கள்.
ஆ.
அமெரிக்கா அமெரிக்கா தான் அவர்களை கண்டு அஞ்சுறா மாதிரி எனக்கு தோணுது.
அதெல்லாம்
Not the other way round.
அதை பற்றி ஒன்றும் அவர்கள் பெருசாக இது பண்ணுற மாதிரி இல்லை. மிக்க நன்றி தெரியும் சார்.